ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் நேர்முகம். நான் மாரிமாள் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம நேற்றுக்கு வந்து வேல்மாறல் பூஜை வந்து நம்ம குருவாக அருணகிரிநாதர் வந்து நல்லபடியாக வந்து பூஜையானது நிறைவாக செய்து கொடுத்துருந்தார். நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். ஆனால் இன்றைய வீடியோ பதிவில் வந்து இன்னும் பல அற்புதமான தகவலை எல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். குமரக்கோட்டை முருகனுடைய அற்புதமான பெருமைகளையும் அதுவும் இப்போ வர இருக்கக்கூடிய சஷ்டி அன்று நம்ம செய்ய இருக்கக்கூடிய ஒரு பூஜை முறையும் வந்து நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் பதிவானது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. அதனால் வீடியோ பதிவினை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். பூஜையெல்லாம் அழகாக நிறைவாக செய்து முடிச்சதுக்கப்புறமா மக்களுக்கு வந்து நம்ம வேல் கொண்டு போயிருந்தோம். அதனால் பூஜையில் வச்சு வேல் எல்லாமே வந்து மக்களுக்கு வழங்கியிருந்தோம். வேலோட சேர்த்து அருட்பிரசாதமாக விபூதி கொண்டு போயிருந்தாலே விபூதி கொடுத்துருந்தேன். அப்புறம் நான் நம்ம வீட்டில் பாபாவுக்கு சாக்லேட் மாலை கட்டி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த சாக்லேட்டை அப்படியே கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம சுதா கந்தசாமி அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, பேனா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க பூஜையில் வச்சு அங்கே வந்திருக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி பேனா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சகோதரி தான் ரொம்ப அற்புதமான இன்னொரு ஒரு செயல் செய்தாங்க. என்னென்னா, பாம்பன் சுவாமிகள் அருளிய நவவீரர்கள் நவரத்ன கலிவிருத்தம் இருக்கு இல்லையா, 9 நவவீரர்களையும் நம்ம போற்றும் வகையில் வந்து மந்திரங்கள் இருக்கும். அந்த மந்திரத்தை அழகாக ஒரு ஜெராக்ஸ் காப்பியாக கொண்டு வந்திருந்தாங்க. அதை கிட்டத்தட்ட அங்கே வந்திருந்த எல்லாருக்கும் கொடுத்து மீதி கொஞ்சம் இருக்குது. நம்ம இப்போ வந்து கொரியர் போடுற எல்லாருக்குமே ஒரு ஒரு ஜெராக்ஸ் காப்பி வந்து வச்சு எல்லாருக்குமே கொடுத்துங்க. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், ஒரு சகோதரி வந்து ஓம் சரவணபவன் 108 முறை அழகாக எழுதிட்டு வந்து மாலையாக கட்டி போட்டாச்சு. இன்னொரு ஒரு சகோதரி வந்து கந்தர் அனுபூதி கட்டி கொண்டு வந்து வேலுக்கு அழகாக வந்து சாட்டிட்டாங்க. இது எல்லாமே எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி அழகாக நடந்தது. இப்போ இந்த ஒரு விஷயம் எடிட் பண்ணும்போது தான் நான் கவனிக்கிறேன், இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதா, இல்லை உங்களுக்கும் அப்படி தெரியுதான்னு வேணால் சொல்லுங்கள். கரெக்டாக மேலே வேலுக்கு கீழே ஒரு குழந்தையோட முகம் தெரிகிற மாதிரி எனக்கு தெரியுது. பிங்க் கலரில் மூக்கு, உதடு, 2 கண், வேலவர் வந்து அழகாக தெரிகிற மாதிரி எனக்கு தெரியுது. இல்லை உங்களுக்கும் தெரியுதான்னு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ அழகாக வந்து பூஜையெல்லாம் நிறைவாக முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து எங்களுக்கு வந்து மரியாதை செய்திருந்தாங்க. சாய் பிரசன்னா அவர்கள் வந்து கோவில் மூலிமா சொல்லி அழகாக வந்து மரியாதை பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பெரியவர் கையால் எங்களுக்கு வந்து கிடைச்சிது, ரொம்ப பாக்கியமாக இருந்துச்சு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே.
தானியம் பகும் பௌத்ராபம் வள்ளி தேவானம சிவசுப்பிரமணிய பிரசாத பலசித்திரஸ்தோ.
மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேருமே ஒன்றா சேர்ந்தே அங்கே வந்திருந்த மக்கள் எல்லாருக்குமே வேல், அப்புறம் விபூதி பிரசாதம், அதுக்கப்புறம் வந்து சகோதரி கொடுத்துருந்தாங்களா ஜெராக்ஸ் பேப்பர் ஒன்று, கலிவிருத்தம், அந்த பேப்பர் ஒன்று வச்சு என் கணவர் ஒரு பேனா ஒன்று கொடுத்து இவ்வளவும் வந்திருந்த மக்கள் எல்லாருக்குமே கொடுத்தோம். அது வந்து ரொம்ப எல்லாரும் ஆசையாக வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் 2 பேர் சேர்ந்து இப்படி கொடுக்குறதையும் ரொம்ப விரும்பி எல்லாருமே வாங்கிக்கிட்டாங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்க இல்லாதவங்களுக்காக வேண்டி வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் வந்து இந்த திருப்புகழ் ஜெகமாய் ஊற்ற திருப்புகழ் வந்து அச்சடித்து கொண்டு போயிருந்தோம். அது ஒரு 6 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு 5 பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அழகாக பூ வேல்லாம் வைத்து அந்த ஜெகமாய ஊற்ற திருப்புகழும் வைத்து அவங்களுக்கு வந்து மனசார வேண்டிக்கிட்டு கொடுத்துருக்கேன். முருகா நல்ல செய்தியை சீக்கிரம் சொல்ல சொல்லையா அப்படின்ட்டு. வீடியோ பார்க்குறவங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம், உங்களுக்காகவும் நான் மனசார சாமிக்கிட்ட வேண்டியிருக்கிறேன். சீக்கிரமாக நீங்களும் எனக்கு நல்ல செய்தி சொல்வீங்க, சரியா? அதுக்கப்புறம் ஒரு அம்மா வந்து ஜாதகம் கொண்டு வந்து வேல்கிட்ட வச்சுருந்தாங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வச்சு கொடுமா அப்படின்ட்டு இருந்தாங்க. எல்லா விதமான பிரச்சனையும் சீக்கிரம் சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்துருந்தேன். வேல்மாறல் பூஜையில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கர்ம வினைகள் குறைஞ்சு நமக்கான ஒரு நல்ல வழியை முருகன் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். அந்த நம்பிக்கையில் தானே எங்கே நடந்தாலும் வேல்மாறல் பூஜை நடக்குதா அப்படின்னு கேட்டுட்டு ஓடுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? எப்படியாவது நமக்கு ஒரு நல்ல வழி பிறந்துடாதா அப்படின்ற எண்ணத்தோடவும், அதுவும் அந்த மாதிரி பூஜைகளில் நமக்கு வந்து ஒரு வேல் கிடைக்குது அப்படின்னா வேலவனே நம்ம வீட்டுக்கு வர்றதாகவும் தான் நம்ம வந்து மனசார நினைக்கிறோம். அப்படி ஒரு எண்ணத்தில் தான் இந்த பூஜையானதும் வந்து நம்ம தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் செய்யணும், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசையும் கூட. நம்ம உஷாராணி சகோதரி ரொம்ப லேட்டாக வந்தாங்க. திருப்புகழ் வந்து அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டிருந்தாங்க. திருப்புகழ் வந்து இல்லை காலியாயிருச்சு அப்படின்னதும் மனசே வருத்தமாக போச்சு. அடடா முருகா, என்ன முருகா இது சோதனை அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள, ஆனால் அவங்களுக்காக ஒரு திருப்புகழ் இருந்ததுங்க. மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. சகோதரி பற்றி உங்களுக்கே தெரியும், ரொம்ப நீண்ட நாட்களாக அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்காங்க. அவங்க நிச்சயமாக நல்லபடியாக குழந்தை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோரும் மனசார வேண்டிப்போம். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நிறைவாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து கேட்டிருந்தவங்க வந்தவங்க எல்லாருக்குமே பூ அர்ச்சனை செய்தது எல்லாருக்கும் கொடுத்தோம். எல்லாரும் திருப்தியாக பூஜையை முடிச்சுது. அதுக்கப்புறம் என்ன, நமக்கு சாப்பாடு தான். சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது. சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் மோர், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய் அப்படின்னு வந்திருந்த எல்லாருக்கும் இது வந்து மூணாவது பந்தியில் தான் உங்களுக்கு வீடியோவே எடுக்கிறேன் நான். எல்லாரும் நல்லா நிறைவாகவே சாப்பிட்டாங்க. எங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிது. அதுவும் என்ன எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நாங்கள் எதிர்க்க ஆப்போசிட்டில் பாருங்கள் யார் இருக்காங்கன்னு, குடும்பத்தோடு இருந்து நமக்கு அன்னம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. நிச்சயமாக குழந்தைங்க எல்லாருமே கூட்டிகிட்டு குடும்பத்தோடு வாங்க, சிவன் பார்வதியை வந்து மனசார பார்த்து வேண்டிக்கிட்டு நம்ம வந்து போகிறது ரொம்ப பெரிய பாக்கியமாக இருந்தது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த இடத்த நம்ம கோவில் வந்து ஓரளவுக்கு சுற்றி உங்களுக்கு காமிச்சேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இதெல்லாம் சமையல் செய்கிற இடங்க, நல்லா விசாலமாகவே இருந்தது. இந்த பூஜையும் நல்ல நிறைவாக எந்த விதமான இடைஞ்சல்களும் இல்லாமல் நல்லபடியாக நாங்கள் செய்து முடிச்சிட்டோம். வந்த மக்களும் நல்லபடியாக வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, நான் காஞ்சி காமாட்சி அம்மனை பார்க்க போகிறேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு அம்மாவை பார்க்கலன்னா எப்படி? இதற்கு நிறைய அம்மா மிராக்கள் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நான் வந்து நாளைக்கு வீடியோ பதிவில் நேரில் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
அம்மாவை பார்த்துட்டு அடுத்தது நான் வந்து எங்கே போனேன் அப்படின்னா குமரக்கோட்டை முருகப்பெருமானை பார்க்க போயிருந்தேன். அதற்கு முன்னாடியே எனக்கு முன்னாடி வந்து பாருங்கள் ஒரு அற்புதம் பாபா சொன்னார், உன்னோட ஆசை நீண்ட நாள் ஆசை நிறைவேற போகுதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி முதல் காரில் பாபாவோட இமேஜ், அதுக்கு முன்னாடி ஒரு காரில் அதே சேம் இமேஜ் வந்து போட்டார். அப்போயே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீண்ட நாள் ஆசை உனக்கு நிறைவேற போகுது அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். காஞ்சி காமாட்சி அம்மனை பார்க்குறோன்றது வந்து எவ்வளோ நாள் வாழ்நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். அதனால அம்மா மிக சிறப்பான தரிசனம் கொடுத்தாங்க. அதில் அந்த நாளைக்கு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். குமரக்கோட்டை முருகப்பெருமானுடைய வரலாறு நிச்சயமாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். நம்ம அடுத்த முறை போகும்போது இந்த நினைவுகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும்போதே இவ்வளவு சிறப்புமிக்க திருக்கோவிலுக்கு நம்ம போகிறதுக்கு நம்மளுடைய பாதம் இந்த மண்ணில் பட எவ்வளோ பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சி அப்படி ஒரு பூரிப்பு உங்களுக்குள்ளே வரும். என்னென்னா இது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு திருக்கோவில், 1000 வருடங்களுக்கும் முன்பு கட்டப்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோவில். இங்கே முருகப்பெருமான் நமக்கு வந்து சுப்பிரமணிய சுவாமியாக இங்கே வந்து நமக்கு அருள்பாலிக்கிறார். அதுவும் கந்த புராணம் அரங்கேற்றிய திருத்தலம்ங்க. முருகப்பெருமான் தான் செய்த தவறை உணர்ந்து ஈசனை இங்கே வைத்து வழிபாடும் செய்கிறாரு இந்த தலத்தில். அப்படி என்ன தவறு அப்படின்னா, இப்போ பிரம்மதேவரிடம் வந்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஓதும்படியாக முருகப்பெருமான் கேட்கும்போது அவர் வந்து சொல்லாமல் நிற்கிறார் இல்லையா? அப்போ பிரணவ மந்திரமே தெரியாத உனக்கு நீ எப்படி படைக்கும் தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு அவரை வந்து சிறையில் அடைச்சிடுறாரு முருகப்பெருமான். இதை கேள்விப்பட்ட ஈசன் உடனே நந்தி பகவானிடம் வந்து சொல்கிறாரு, நீ போயிட்டு முருகனிடம் சொல்லி பிரம்மதேவரை வந்து விடுவிக்கும்படி சொல்லு அப்படின்றார். நந்தி பகவான் வந்து கூறியுமே முருகப்பெருமான் வந்து சிறையிலேருந்து பிரம்மதேவரை வந்து விடுவிக்க மாட்டார். அதுக்கப்புறமா ஈசனே வந்து தானே விடுவிப்பாங்க. தந்தை சொல்லை மீறிய பாவத்தை போக்கிக் கொள்ளவே முருகப்பெருமான் இங்கே ஈசனை பூஜித்ததாக தல வரலாறு கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமானே கச்சியப்ப சுவாமிகளுடைய கனவுல போய் எனக்காக கந்த புராணம் எழுது அப்படின்னு சொல்லி, அதாவது முருகப்பெருமானே அடியெடுத்து கொடுத்து எழுதப்பட்டது தான் கந்த புராணம். கந்த புராணம் அரங்கேற்றிய மண்டபம் இங்கே குமரக்கோட்டத்தில் தாங்க அமைந்துள்ளது. இன்னுமே பல சிறப்புகள் இருக்குங்க. அதாவது கச்சியப்ப சுவாமிகள் வந்து கந்தபுராணம் எழுதும்போது ஏதேனும் பிழை நாம வந்து எழுதிட்டா எப்படி அப்படின்னு, அதாவது இன்றைக்கி முழுக்க எழுதுகிற அந்த கந்தபுராணம் அந்த புத்தகத்தை கொண்டு வந்து கருவறையில் வச்சுட்டு போயிடுவாராம். அதில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் முருகப்பெருமான் திருத்தி வைத்திருப்பாராம் அந்த புத்தகத்தில். எவ்வளோ சிறப்பாக இருக்கு பாருங்க. அப்பேற்பட்ட அந்த கந்தபுராணம்லாம் நம்ம கண்டிப்பாக படிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்யும் போது நிறைய புலவர்கள் முன்னாடி தானே அரங்கேற்றம் செய்வாங்க. அப்படி செய்யும்போது அதில் ஏதோ பிழை இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே முருகப்பெருமானே ஒரு புலவர் இடத்துல அங்கே வந்து அதில் எந்த விதமான ஐயமும் உங்களுக்கு வேண்டாம், எந்த விதமான பிழையும் அதில் இல்லை அப்படின்னு முருகப்பெருமானே வந்து புலவர் வேடத்தில் வந்து சொன்னதாகவுமே இங்கே ஐதீகம் இருக்குது. எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த திருக்கோவிலுக்கு வள்ளல் வாரியா சுவாமிகள் வந்து இங்கே சொற்பொழிவு நடத்தி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகா பெரிவா வந்திருக்கிறாரு. இன்னும் பல அருளாளர்கள் வந்திருக்கிறாங்க. அருணகிரிநாதர் அற்புதமான ஒரு திருப்புகழையும் இங்கே அரங்கேற்றம் செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, பாம்பன் ஐயாவும் வந்து போயிருக்கிறாரு இந்த திருக்கோயிலுக்கு. ஆமாங்க, பாம்பன் ஐயா வந்து வழி தெரியாமல் நின்றுட்டாராம். எங்கே எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையா குமரக்கோட்டத்துக்கு. அப்போ ஒரு சிறு பாலகனாக வந்து இந்த திருக்கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழியையும் முருகப்பெருமான் காமிச்சாராம். எந்த அளவுக்கு எவ்வளோ சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலுக்கு நாமும் இப்போ வந்து போயிட்டு வரோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு பாக்கியம் செய்திருக்கணும். இதுக்கப்புறம் போகும்போது இது எல்லாமே உங்கள் மனசில் கட்டாயமாக இருக்கணும், சரியா? அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சிறப்பும் சொல்கிறேன். இந்த திருக்கோவிலை சோமஸ்கந்தர் அப்படின்னும் வந்து போற்றப்படும். அதாவது இந்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மனுடைய திருக்கோவில், இந்த பக்கம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இந்த இரண்டு தலத்துக்கும் இடையில தான் குமரக்கோட்டம் இருக்குது. அதனால தான் சோமாஸ்கந்தர் அப்படின்னு வந்து இந்த திருக்கோயிலில் ஒரு அற்புதமான ஒரு பேரும் உண்டுங்க. அதாவது அம்மையப்பன் இருவரையும் சேர்ந்து நம்ம தரிசனம் செய்துட்டு வந்து குமரக்கோட்டத்தில் வந்து முருகப்பெருமானை வந்து பார்க்கும்போது நமக்கு முழு பலனும் கிடைக்கும். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்து இருக்கும். எப்படி அப்பாவோட பேச்சை மீறிட்டோன்றதுக்காக முருகப்பெருமான் இங்கே வந்து பூஜை செய்கிறாருல, அந்த மாதிரி அப்பா பேச்சு கேட்காம பிள்ளைங்க இருக்கிறாங்க. தாம் பெற்றெடுத்த குழந்தைங்களே பார்த்துக்காம ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப ஊதாரித்தனமாக இருப்பாங்க, குழந்தைய பொறுப்பாக பார்த்துக்க மாட்டாங்க, குடும்பத்தை சரியாக பார்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட எல்லோருமே மனமுகந்து குடும்பத்தோடு வந்து நம்ம அம்மையப்பரை பார்த்து குமரக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் நான் இந்த குமரக்கோட்டம் போயிட்டு அங்கேருந்து இந்த இவ்வளோ சிறப்புகளை உங்களுக்கு சொல்கிறதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்குது, கேளுங்க. மகா கந்தசஷ்டி விரதம் வந்து இப்போ எல்லாருமே அந்த பூஜை முறைக்காக வேண்டி எல்லாரும் விரதம் இருந்துருக்கக்கூடிய இந்த நாளில், அதாவது இங்கே குமரக்கோட்டத்தில் மிக விமர்சையான முறையில் வந்து சூரசம்காரம் எல்லாமே நடைபெறுமாங்க. இதில் இன்னொரு விஷயம்னா, அன்று அதாவது கந்தசஷ்டி அன்று வந்து பார்த்திங்கன்னா 108 முறை திருக்கோவிலை வலம் வந்தோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும், 100% நிறைவேறும் அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இல்லை. அங்கே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்ற அன்பர்கள், இது வரைக்கும் எனக்கு இந்த விஷயமே எனக்கு தெரியாதுன்ற அன்பர்கள்லாம் சஷ்டி அன்று, அதாவது மகா கந்த சஷ்டி அன்று வந்து பார்த்திங்கன்னா 108 முறை திருக்கோவிலை நம்ம வந்து வலம் வந்து நம்ம வந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்யும் போது நம்முடைய வேண்டுதல்கள் 100% நிறைவேறும். இதை வந்து அங்கே அநேகமான மக்கள் வந்து இந்த வழிபாட்டு முறையை செய்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதை தெரிய வந்ததும் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு தோணுச்சு. எவ்வளோ பேர் எவ்வளோ வேண்டுதலுக்காக வேண்டி இப்போ விரதமெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து குமரக்கோட்டம் போகக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா இது வந்து நம்ம சஷ்டி அந்த 6 நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த 6 நாட்களில் கூட ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம், இந்த பரிகார முறையை நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம சஷ்டி அன்று பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செம கூட்டமாக இருக்கும். நம்மளால் அன்று வந்து இந்த வழிபாட்டு முறையை நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் அந்த 6 நாட்கள் இருக்குல்ல, 22ஆம் தேதி நமக்கு ஆரம்பிக்குது. அப்போ இந்த 22ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதிக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. 108 முறை நம்ம வந்து ஐயனை வலம் வந்து நம்மளோட வேண்டுதலை கோரிக்கையை வைக்கும்போது நிச்சயமாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறுமா. இந்த அற்புதமான தகவலை உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். எல்லாரும் யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. நேற்றுக்கு நம்ம திங்கட்கிழமை என்ற ரொம்ப அற்புதமான ஒரு சிவாலயம் பார்த்தோம். அதனுடைய அற்புதங்கள்லாம் கேட்டது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது.
63 நாயன்மார்களை பார்த்தது அவ்வளோ மகிழ்ச்சின்னு சொல்லியிருந்தீங்க. இன்று நம்ம செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு திருக்கோவிலை பற்றி பார்த்து தெரிஞ்சிருக்கிறோம். வேல்மாறல் பூஜையானது நம்மளை எங்கே எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. எப்போவுமே எல்லா திருக்கோவிலுக்கும் குடும்பத்தோடு போய் குடும்பத்தோடு எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்துட்டு வாங்க. அதனுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதை தான் நமக்கு வந்து அதை உணர்த்தும் வகையில் தான் நமக்கு வந்து சோமாஸ் கந்த குருவாக இருந்து நமக்கு காட்சி கொடுத்து எல்லா வகையிலுமே நம்மளை வந்து அருள்பாலித்து கொண்டு இருக்கிறாங்க. சரிங்க, இன்றைய பதிவானது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை காஞ்சி காமாட்சி அம்மன் நிகழ்த்தி அற்புதத்தோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சேராம்.